Bible வந்து நம்முடைய வாழ்க்கையை மையமாக வச்சு எழுதப்பட்டதுன்னு நான் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன். இந்த வாழ்க்கை எனும் விளையாட்டை எப்படி விளையாட வேணும் அப்படின்னு இந்த பைபிளில் தெளிவாக இருக்குது. ஆனால் இந்த தெளிவாக இருக்கிறது தான் மனுஷனுக்கு தெரியல. இப்போது ஒரு ஃபுட்பால் மேட்ச்சில் இறங்குறோம், ரெண்டு பிரிவு, இந்த பக்கம் ஒரு பிரிவு, இந்த பக்கம் ஒரு பிரிவு, இந்த பக்கம் ஒரு யூனிஃபார்ம், இந்த பக்கம் ஒரு யூனிஃபார்ம், ரெண்டு பேருக்கும் நடுவர் ஒருத்தர் தான். இந்த பக்கம் கோல் கம்பம் இருக்கும், இந்த பக்கம் ஒரு கோல் கம்பம் இருக்கும். இப்போது இந்த விளையாட்டை வந்து ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்த விளையாட்டை எப்படி விளையாடணும், நுணுக்கங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். நுணுக்கங்கள் எப்படின்னா எந்த பக்கம் கோல், யார் எந்த பக்கம் கோல் அடிக்கணும்னு சொல்லிட்டு முதல்ல தெரிஞ்சுக்கணும். சேம் சைடு கோல் அடிக்கக்கூடாது, சேம் சைடு கோல் அடிக்கக்கூடாதுன்னா அது அந்த விளையாட்டுக்கு ஒத்து வராது. இதே மாதிரி கண்டபடியும் அடிக்க முடியாது. அந்த கோலில் போய் பால் விழுந்த, அந்த கோல் பாக்ஸில் போய் பால் விழுந்தா தான் விக்கெட். இது என்ன ஒரு கோல் கணக்கு என்ன, அந்த மாதிரி அந்த கோலுக்கு அந்த அந்த ரூல்ஸே தெரியாத கண்டபடி அடிச்சுட்டு இருந்தா ஃபுட்பால் மேட்ச் கிரவுண்டில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரூல்ஸே தெரியாத அந்த கோல் பாயிண்ட்ல அடிக்காத இப்படியா அப்படியே அடிச்சுட்டு இருந்தா ஜெயிக்க முடியுமா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை எனும் வாழ்க்கை வந்து பல விதிமுறைகளுக்கு உட்பட்டது. இந்த விதிமுறையை நாம் கற்க வேண்டும், பழக வேண்டும், படிக்க வேண்டும். விதிமுறையை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழணும். நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன விதிமுறைகள் இருக்குது, நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்ன விதி, என்ன ஃபார்முலா, அது மாதிரி நம்முடைய வறுமை தீர்றதுக்கு என்ன ஃபார்முலா, நம்ம வியாதி இல்லாத வாழ்றதுக்கு என்ன ஃபார்முலா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வாழ்ந்தா தான் நம்ம வெற்றி அடைய முடியும், வெற்றி அடைய முடியும். இல்லைன்னா நம்ம தோல்வி தான். ஃபுட்பாலில் மேட்சில் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாத கண்டபடி அடித்து பாலை வீணாக்கி நேரத்தை கடத்துறவங்க நிலைமை தான் நம்முடைய நிலைமை. இந்த மாதிரி தான் நம்ம போய் கட்டட ஆழத்தில் உட்காந்து கைத்தட்டின்னு பாட்டு பாடின்னு நம்முடைய நேரத்தை காலத்தை வீணடிச்சுக்கின்னு காசை விரயம் பண்ணின்னு சக்தியை விரயம் பண்ணின்னு இதனால என்ன செய்யுது, அந்த ஃபுட்பால் ரூல்ஸில் அதை விளையாடுறவனுடைய கதையாக போகுது. நமது ஒரு வாழ்க்கை விதிமுறையை நம்ம தெரிஞ்சுக்கிறது கிடையாது. கண்டபடி செயல்படுறது, மனப்போக்கில் போக்கில் செயல்படுறது. நம்முடைய வருமானத்துக்கு என்ன வழி, எப்படி சம்பாதிக்கணும், எப்படி அதை செலவு பண்ணணும், நம்முடைய எப்படி சிக்கனமாக செலவு பண்ணணும், செலவு பண்ண வேண்டியதுக்கு செலவு பண்ணணும், தேவையில்லாத செலவுகளை குறைக்கணும், அப்படின்றதெல்லாம் நம்ம பழகணும். நுணுக்கமாக அதை யோசிக்கணும். ஒரு சமையல்னா கூட அதில் நுணுக்கமாக யோசிக்கணும். எப்படி அளவான தீயை கொண்டு சமைக்கிறது, ஓவர் குக்கிங் காந்து போகாது எப்படி சமைக்கிறது, உப்பு சரியாக சமைக்கிறது, ஒரு பக்குவமாக சமைக்கணும், ரொம்ப ட்ரை ஆகாத ரொம்ப தண்ணியாகவும் போகாத, இப்படி பல நுணுக்கங்கள் இருக்குது சமையல்லையும். சமையலில் இதெல்லாம் வந்து இந்த பைபிளில் பல விதிமுறைகளோடு எழுதிக்குது. வாழ்க்கை எப்படி, இதெல்லாம் விதிமுறைகள். இந்த நுணுக்கங்களோடு நம்ம வாழ்ந்தா தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். மனம் போன போக்கில் வாழ்ந்தா நம்முடைய வாழ்க்கை வெற்றி அடையாது என்பது நிச்சயமே. ஃபுட்பால் கிரவுண்டில் மனம் போன போக்கில் இந்த சைடு அந்த சைடு பால் அடிச்சுக்கிட்டு கோலில் போய் கோல் பாக்ஸில் பால் அடிக்காத இருந்தவனுடைய கதை தான் நம்ம கதை. நம்முடைய வாழ்க்கையை நாம் விதிமுறைகளோடு வாழ்ந்தால் வெற்றி பெறுவோம். அதுவே வேத விதிமுறைகள், அதுவே வேத வாழ்க்கை, அதுவே பைபிள் சொல்லும் வேத வாழ்க்கை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.